ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. புத்தாண்டு ஷாப்பிங் கோலாகலம். தி நகரில் புத்தாண்டுக்காக பல மக்கள் குவிந்திருந்தாங்க. அதை பற்றின முழு விபரத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னையிலேயே கொண்டாட்டம் தான். அதுவும் புத்தாண்டு வருதுன்னா கேட்கவா வேணும். நம்ம ஊர் ஷாப்பிங் சொர்க்கம் தி நகர் தான். அங்கே தான் நமக்கு இன்றைக்கி நிற்கிறோம். சுற்றி பாருங்க, எங்கே பார்த்தாலும் மக்கள் கடல், கால் வைக்க கூட இடமில்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம். இன்றைக்கி நீங்கள் நிஜமாகவே நடக்குதுங்க. அந்த சத்தம், அந்த குரல், அந்த கூட்டத்தில் புகுந்து போகிற அந்த த்ரில் இருக்கே, அதுவே தனிதான். இப்போ நாம் மெதுவாக ரங்கநாதன் தெருவுக்குள்ளே நுழையிறோம். இங்கே வரத்துக்கு ஒரு தனி தில்லு வேணும். ஒரு பக்கம் ஜவுளி கடைகள், இன்னொரு பக்கம் வீட்டு உபயோகப் பொருட்கள். பெரிய பெரிய ஷோரூமில் கிடைக்காத ஒரு திருப்தி இந்த பிளாட்ஃபாரத்தில் பேரம் பேசி வாங்குறதுல இருக்குது. ஒரு புது வருஷத்துக்கு புது ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க கூட்டத்தை பார்த்தா தமிழ்நாடே இங்கே தான் இருக்கும்னு தோணுது. இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா கலர் கலராக மின்னும் ஆடைகள் தான். பசங்களுக்கு ஜிப்பா, பொண்ணுங்களுக்கு லேட்டஸ்ட்டு அனார்கலி, அப்புறம் அதுக்கு மேட்சிங் கம்மல், வளையல்னு டி நகரே ஒரு கலர்ஃபுல் கனவு உலகமாக மாறியிருக்கு. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் மக்கள் முகத்தில் அந்த களைப்பு தெரியல. அந்த புது வருஷத்துக்கான எதிர்பார்ப்பும் புது ட்ரெஸ் போடுற அந்த சந்தோஷமும் தான் எல்லாரையும் இயக்கிட்டு இருக்கு.
ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு அடுத்து டி நகர் ஃபுல்லா கூட்டம் களை கட்டிக்கிட்டு இருக்கு. பழம், ட்ரெஸ், செயின் அது இதுன்னு எல்லாமே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பழம் வெரைட்டி வெரைட்டியா எல்லா பழங்களும் இருக்கு. கடை ஓனர் இருக்காரு. அவர்கிட்ட போன வருஷத்தை விட இந்த வருஷத்துல நிறைய கூட்டம் வருதா, விலை எப்படி ஏறி இருக்கா இறங்கிருக்கா என்றதை தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என்கிட்ட ஆப்பிள் மாதுளை எல்லாமே இருக்குது. நார்மலான விலை தான், ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை. ஆனால் விலை ஜாஸ்தியாக விற்கிறாங்க, ஆனால் வாங்க மாட்டேன்றான் பொதுமக்கள். இல்லைன்னா வேணாம், இது அழுகும் பொருள், நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா கிடச்சா போதும்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
புத்தாண்டுக்கு நல்லா வியாபாரம்லாம் நல்லா ஆகுது.
புத்தாண்டுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மாரிலாம் கிடையாது. அங்கங்கே வந்து சரவணா போத்தீஸ் எல்லாம் திறந்தோடனே ஜனம் போயிடுச்சு. பழைய மாரிலாம் வியாபாரம் இல்லை. பரவாயில்ல.
இப்போ இருக்கிறவங்கள இந்த இளைஞர்கள்லாம் ஜங்க் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றாங்க.
ஆ
இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு. அதில் ஒரு நன்மையுமே கிடையாது. ஆனால் பழம் சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்கு.
இது ஒரு நல்லது தான். பழம் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது. இந்த சாதம் சாப்பிட்டா கூட சுகர் வருது, எல்லாம் வருது. இந்த பழம் தினிசு சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை, உடம்புக்கு நல்லது தான். அதனால வந்து எவ்வளோ ஜனம் இருந்தாலும் வரமாட்டேங்கிறாங்க.
எந்த பொருளுமே சரி, பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஜனங்க தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அதை பற்றி. இதில் பாதிப்பு ரோட்டில் விற்கிறவன் தான் பாதிக்கிறான். ஸ்டோரில் ஸ்டோர் முட்டி வைக்கிறான் பாருங்க, அவன் நல்லா தான் இருக்கான். இல்லை, இப்போல்லாம் டி நகரில் பிரான்ச்செல்லாம் அதிகமாக ஓப்பன் ஆக ஆனவாசி சேல்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு.
கிடைக்குது இங்க டி நகர்?
அனைத்து பழமும் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
ஆப்பிள் கிடைக்கும், மாதுளை கிடைக்கும், டிராகன் கிடைக்கும், வாழைப்பழம் கிடைக்கும், பப்பாளி கிடைக்கும், அன்னாசி கிடைக்கும்.